வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். Trump இன் வரி விதிப்பு அழுத்தத்திற்கு அடிபணியாத India. சீனா இந்திய துருப்புக்களை மின்காந்த ஆயுதத்தால் உருக்கியதா? அமெரிக்காவின் புதிய சட்ட முன்மொழிவால் இந்திய ஐடி துறைக்கு பின்னடைவு ஏற்படலாம். பாகிஸ்தானுக்குள் பாய்ந்து தடுக்கவே முடியாத இந்திய ஏவுகணை. இனி விரிவான செய்திகள். India ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று கூறிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump அதற்காக அபராத விதி என்று கூறி 50% வரி விதித்தார். ஆனால் India ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதியை அதிகரித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரஷ்யாவிலிருந்து இந்தியாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதி 2.9 பில்லியன் யூரோவை எட்டியது. இது சீனாவின் 3.1 பில்லியன் யூரோ இறக்குமதியுடன் கிட்டத்தட்ட சமமாக இருந்தது. வாங்குவதை குறைக்க அமெரிக்கா கடுமையான அழுத்தம் கொடுத்த போதிலும் India அதிகரித்தது. இந்தியாவின் இறக்குமதி ஜூலையில் 2.7 பில்லியன் யூரோக்களிலிருந்து அதிகரித்தது. அதே நேரத்தில் சீனாவின் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி 4.1 பில்லியன் யூரோவிலிருந்து குறைந்துள்ளது. மற்ற முக்கிய வாங்குபவர்களுக்கு இதே போன்ற நடவடிக்கைகளை எடுக்காமல் ரஷ்ய எண்ணெயை தொடர்ந்து வாங்குவதற்கான அபராதமாக இந்திய ஏற்றுமதிகளில் 25% கூடுதல் வரியை அமெரிக்கா விதித்துள்ளது. கூடுதலாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump ரஷ்யாவுடனான எரிசக்தி வர்த்தகத்தை கட்டுப்படுத்த சீன மற்றும் இந்திய தயாரிப்புகள் மீது 100% வரை வரிகளை விதிக்க ஐரோப்பிய ஒன்றியத்தை வலியுறுத்தியுள்ளார். ஆகஸ்ட் மாதத்தில் இந்தியாவின் ரஷ்ய புதைப்படிவ எரிபொருட்களின் மொத்த இறக்குமதி 3.6 பில்லியன் யூரோ. இது சீனாவின் 5.7 பில்லியன் யூரோவுக்கு பின்னர் உலகில் இரண்டாவது பெரியது. இவற்றில் 2.9 பில்லியன் யூரோ மதிப்புள்ள கச்சா எண்ணெய், 510 மில்லியன் யூரோ மதிப்புள்ள நிலக்கரி இறக்குமதி மற்றும் 282 மில்லியன் யூரோ மதிப்புள்ள சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய பொருட்கள் ஆகியவை அடங்கும். சீனாவின் போர்ட்போலியோவில் எண்ணெய் பொருட்கள் 553 மில்லியன் யூரோ, நிலக்கரி 855 மில்லியன் யூரோ மற்றும் குழாய் எரிவாயு 676 மில்லியன் யூரோ ஆகியவை அடங்கும். துருக்கி ரஷ்ய புதைப்படிவ எரிபொருட்களை வாங்குபவராக மூன்றாவது இடத்தில் உள்ளது. மொத்தம் 3 பில்லியன் யூரோ மதிப்பில் இறக்குமதி செய்யப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவிலிருந்து 1.2 பில்லியன் யூரோ மதிப்புள்ள புதைப்படிவ எரிபொருள் இறக்குமதியுடன் நான்காவது இடத்தில் உள்ளது. முதன்மையாக LNG குழாய் எரிவாயு மற்றும் கச்சா எண்ணெய் இறக்குமதியில் தென்கொரியா ஐந்தாவது இடத்தில் உள்ளது. சீனா, EU மற்றும் பிற நாடுகள் கணிசமான அளவு ரஷ்ய எரிசக்தியை தொடர்ந்து இறக்குமதி செய்யும் போது இந்தியாவை தனிமைப்படுத்துவது நியாயமற்றது என்று வாதிட்டு அமெரிக்கா அழுத்தத்தை India கடுமையாக எதிர்த்துள்ளது. அமெரிக்கா ரஷ்ய எண்ணெயை நேரடியாக தடை செய்யவில்லை என்றாலும் ஒரு குறிப்பிட்ட மதிப்புக்கு கீழே இறக்குமதியை ஒழுங்குபடுத்த விலை உச்சவரம்பை நிர்ணயித்துள்ளது. இந்தியாவின் தொடர்ச்சியான ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதிகள் புவிசார் அரசியல் பதட்டங்கள் மற்றும் அமெரிக்க வரிகளின் பொருளாதார விளைவுகளுக்கு மத்தியில் எரிசக்தி கொள்முதலில் அதன் முன்னுரிமைகள் மற்றும் உறுதிப்பாட்டை எடுத்து காட்டுகின்றன.
India வின் இறக்குமதிகள் தள்ளுபடி விலை நிர்ணயத்தினால் பயனடைந்துள்ளனர். இது எண்ணெய் சுத்திகரிப்பு லாப வரம்புகளுக்கு பங்களிக்கின்றது. அதே நேரத்தில் அரசாங்கம் கொள்கையினை தேசிய நலன் சார்ந்த விஷயமாக பாதுகாக்கிறது. இந்த இறக்குமதி போக்கு பெரிய அளவிலான உலகளாவிய எரிசக்தி வர்த்தக மாற்றங்களின் பின்னணியில் நிகழ்கின்றது. சீனா ரஷ்யா கச்சா எண்ணெய் மற்றும் நிலக்கரி இறக்குமதியை வழிநடத்துகிறது. துருக்கி ரஷ்ய எண்ணெய் பொருட்கள் மற்றும் எரிவாயுவின் முக்கிய இறக்குமதியாளராக உள்ளது. ரஷ்யாவை பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்த அமெரிக்கா ராஜதந்திர மற்றும் பொருளாதார முயற்சிகளை தொடர்கிறது. ஆனால் பொருளாதார கட்டாயங்களை சமநிலைப்படுத்தும் India போன்ற முக்கிய எரிசக்தி வாங்குபவர்களிடமிருந்து எதிர்ப்பை எதிர்கொள்கின்றது. 2020ஆம் ஆண்டு ஜூன் 15ஆம் தேதி எல்லை பகுதியான லடாக்கின் கல்வான் பள்ளத்தாக்கில் சீன படையினரால் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் 20 இந்திய துருப்புக்கள் உயிரிழந்தனர். இந்திய படையினர் பின்னர் பதிலடி தாக்குதல் நடத்தினார்கள். இதன் விளைவாக இரு நாடுகளின் உறவுகளில் மனக்கசப்பும் குறைந்த ஒத்துழைப்பும் ஏற்பட்டது. இதன் பின்னர் பிரதமர் மோடி சமீபத்தில் ஷாங்காய் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள சீனாவுக்கான பயணத்துடனான உறவுகளை சீரமைக்க முயன்றார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் ரிபப்ளிகன் கட்சி செனட்டர் டென்னசி மாநிலத்திலிருந்து பில் ஹாகர்டி 5 ஆண்டுகளுக்கு முன் நடந்த இந்த மோதலில் சீனா இந்திய துருப்புக்களை உயிருடன் நாசம் செய்யும் மிக கடுமையான மின்காந்த ஆயுதத்தை பயன்படுத்தியதாக பரபரப்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். செனட்டர் ஹாகர்டி கூறிய போது, சீனா மற்றும் India இடையே நீண்டகால மனக்கசப்புகள் மற்றும் அவநம்பிக்கை உள்ளது. சரியாக 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சர்ச்சைக்குரிய எல்லைப் பகுதியில் இரு நாடுகளும் மோதிய போது சீனா இந்திய துருப்புக்களை உருக்க மின்காந்த ஆயுதத்தை பயன்படுத்தியது என்றார். அவர் நேரடியாக இந்த சம்பவம் எங்கே நடந்தது என்று குறிப்பிடவில்லை. ஆனால் இது 2020 கால்வான் பள்ளத்தாக்கு மோதல்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று அவர் மறைமுகமாக குறிப்பிட்டார். அமெரிக்க செனட் அறிமுகப்படுத்திய அவுட்சோர்சிங் வரைமுறை என்று சட்ட மசோதா நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்திய தகவல் தொழில்நுட்ப ஐடி துறைக்கு பெரிய பின்னடைவு ஏற்படலாம் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சட்டம் மூலம் அமெரிக்க நிறுவனங்கள் வெளிநாடுகளில் வழங்கும் சேவைகளுக்காக செலவழிக்கும் தொகையில் 25% வரியை அமெரிக்க அரசுக்கு செலுத்த வேண்டும் என்பதை மையமாக கொண்டது. இந்த வரி அமெரிக்க பெடரல் வரியில் கழிக்க முடியாது, நேரடியாக உள்நாட்டு தொழிலாளர் நிதிக்கு செல்கின்றது. ஐடி வாடிக்கையாளர் சேவை மையம், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு போன்ற துறைகளிலும் இது பொருந்தும். சட்டத்தின் நோக்கம் அமெரிக்க இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவது. இதனால் அவுட் சோர்சிங் செலவு அதிகரித்து பணிகளை அமெரிக்காவுக்குள் மாற்றும் வாய்ப்பு அதிகரிக்கும். இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்திய நிறுவனங்கள், குறிப்பாக விப்ரோ, இன்போசிஸ் போன்ற முன்னணி ஐடி நிறுவனங்கள் 50% வருமானத்தை இழக்கும் அபாயம் உள்ளது. சட்டம் நிறைவேற்றப்பட 30% வாய்ப்புகள் மட்டுமே இருந்தாலும் சட்டமாக மாற்றப்படின் இந்திய ஐடி துறைக்கு மிகப்பெரிய சிக்கல் உருவாகலாம். ஜூலை மாதம் வாஷிங்டனில் நடைபெற்ற மாநாட்டில் ஜனாதிபதி Trump சில அமெரிக்க நிறுவனங்கள் லாபத்தை வெளிநாடுகளில் பெறுவதால் அமெரிக்க பொதுமக்களுக்கு அநீதி ஏற்படுவதாக குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதற்காகவே இந்த சட்ட மசோதா உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
ஓய்வு பெற்ற lieutenant general KJS Dhillon operation சிந்தூரை India வுக்கு ஒரு தீர்க்கமான தந்திரோபாய வெற்றி என்று விவரித்தார். மே 10ஆம் தேதி நடத்தப்பட்ட இந்த நடவடிக்கையில் 11 முக்கிய Pakistan விமானப்படை தளங்கள் மீது துல்லியமான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. அவரை பொறுத்தவரை India வின் எந்த ஒரு ஒற்றை ஏவுகணை கூட Pakistan இன் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இடைமறிக்கவில்லை. இது அவர்களின் அடுக்கு வான் பாதுகாப்பு வலையமைப்பின் பாதிப்புகளை வெளிப்படுத்தியது. Pakistan விமானப்படை PAF ஒரு உள்வரும் ஏவுகணை இடைமறிக்க இயலாமை India வின் வெற்றியின் தெளிவான குறிகாட்டி என்று திலான் தெரிவித்தார். Pakistan இன் வான் பாதுகாப்பு கட்டம் தோல்வியடைந்தது மட்டுமல்லாமல் அதன் விமானப்படை விமானங்களும் தரையிறங்கி இருந்தன. இந்திய ஏவுகணை Pakistan இன் விமானப்படை விமானங்களால் வானில் இடைமறித்து சவால் செய்ய முடியவில்லை. இது India வின் தரப்பில் தொழில்நுட்பம் மற்றும் செயல்பாட்டு மேன்மையை பிரதிபலித்தது. தாக்குதல்களை தொடர்ந்து Pakistan விரிவாக போர் நிறுத்தத்தை நாடியது. மே 10ஆம் தேதி பிற்பகல் 3:35 மணிக்கு Pakistan இன் DGMO நேரடியாக India வின் DGMOவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தாக்குதல்களை நிறுத்துமாறு கிட்டத்தட்ட கெஞ்சினார் என்று திலான் வெளிப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா மற்றும் சவுதி அரேபியாவிடம் மத்தியஸ்தம் செய்யுமாறு Pakistan ஆல் ராஜதந்திர முறையீடுகள் செய்யப்பட்டன. இருப்பினும் India மூன்றாம் தரப்பு தலையீட்டை நிராகரிப்பதில் உறுதியாகவே இருந்தது. India Pakistan என்ற இருதரப்பு தீர்மானத்தை தெரிவித்தது. அப்படி போர் நிறுத்தத்திற்கு பின்னர் வெறும் 10 நாட்களுக்கு பின்னர் மே 20ஆம் தேதி முனீர் தன்னை ஃபீல்ட் மார்ஷல் என்று அசாதாரண பதவிக்கு உயர்த்தி கொண்டார். அயூப் கானுக்கு பின்னர் Pakistan இன் இரண்டாவது ஃபீல்ட் மார்ஷல் ஆனார். ஆனால் ராணுவ தளபதியாக பணியாற்றும் போது அப்படி செய்த முதல் நபர் அவர்தான். முனீரின் பதவி உயர்வு குறித்து லெப்டினன்ட் ஜெனரல் திலான் கேலி செய்தார். இது ராணுவத்தின் தோல்விக்கு பின்னர் நற்பெயருக்கு ஏற்படும் சேதத்தை காப்பாற்ற முயற்சி என்று விவரித்தார். Pakistan ராணுவ தலைமையுடன் மேற்கத்திய நாடுகளின் ஈடுபாடு, உதாரணமாக அமெரிக்க ஜனாதிபதி முனீரை மதிய உணவுக்காக அழைத்தது போன்றவை வெளிநாட்டு தலைநகரங்கள் Pakistan ராணுவத்தை எவ்வாறு தொடர்ச்சியாக நம்பியுள்ளன என்பதனை காட்டுகின்றது என்று திலான் குறிப்பிட்டார். India வுடனான எந்த ஒரு மோதலிலும் வெற்றியை பெற Pakistan இன் வரலாற்று இயலாமையை ஓய்வு பெற்ற ஜெனரல் சுட்டிக்காட்டினார். 1971ஆம் ஆண்டு நடந்த போர் இரண்டாம் உலக போருக்கு பின்னர் உலகின் மிகப்பெரிய சரணடைதலாக உள்ளது. அதில் 93,000 Pakistan துருப்புக்கள் சரணடைந்தனர் என்று அவர் நினைவு கூர்ந்தார். அவரது பார்வையில் ஆபரேஷன் சிந்தூர் Pakistan உக்கு மற்றொரு ராணுவ அவமானத்தை கொடுத்தது. அங்கு Pakistan இன் ஆக்கிரமிப்பு நிலைப்பாடு விரிவான பின்வாங்கல் மற்றும் ராஜதந்திர முறையீடுகளுடன் முடிந்தது. ஆபரேஷன் சிந்தூர் குறைந்தபட்ச வெளிப்பாடுகளுடன் துல்லியமான அதிக தீவிரம் கொண்ட தாக்குதல்களை நடத்தும் India வின் வளர்ந்து வரும் திறனை நிரூபித்தது. ஒருங்கிணைந்த தாக்குதல் தொகுப்பில் பல விமான தளங்களை செயலிழக்க வைத்ததன் மூலம் India அதன் தொழில்நுட்ப தயார் நிலையை நிரூபித்தது. Pakistan மூன்றாம் தரப்பு ஆதரவை நாடிய போதும் வெளிப்புற மத்தியஸ்தம் இல்லாமல் சர்ச்சைகளை தீர்க்கும் India வின் ராஜதந்திர நிலைப்பாட்டை இந்த நடவடிக்கை வலுப்படுத்தியது.